அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு குரு வக்ர பயிற்சி பலன்கள். குரு வக்ர பயிற்சி பலன்கள் பற்றி தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். காலபுருஷ தத்துவப்படி பத்தாம் ராசியான மகரம், மகர ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மகர ராசி குரு வந்து பாருங்கள், மூணு மற்றும் பன்னெண்டாம் அதிபதியாக குரு வருவார். மூணாம் அதிபதி மற்றும் விரையாதிபதி இப்போ ஒரு அஞ்சாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கார். வக்ரமாக போகிறார். குரு வந்து எப்போ வக்ரமாக வரும்னு பார்த்தோம்னா அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி, அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி வரைக்கும் நாலு மாத காலகட்டங்கள் வரும். இந்த நாலு மாதம் காலகட்டங்கள் என்னென்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். மகர ராசி நேயர்கள் வந்து பாருங்கள், ஏழரை சனியோட கடைசி பகுதி, ஏழரை சனியோட கடைசி பகுதியில் இருக்கீங்க. அடுத்த வருஷமெல்லாம் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஏழரை சனி உங்களை விட்டு விலக போகுது. சனி உங்களை விட்டு, உங்களை பிடிச்ச சனி உங்களை விட்டு விலக போகிறாருன்னு அர்த்தம். சரிங்களா? இப்போ உங்கள் ராசிக்கு அஞ்சில் குரு இருக்கார். பழைய வாழ்க்கை, அந்த கசப்பான வாழ்க்கை வாழ்ந்தீங்க பார்த்தீங்களா? இதுக்கு முன்னாடி நிறைய அனுபவங்கள் கிடச்சிருக்கும் சனி மூலமாக. ரெண்டாயிரத்தி இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டுலாம் நிறைய அனுபவப்பட்டிருப்பீங்க. ஒரு சில பேர் ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுலேருந்தே பிரச்சனை ஆரம்பிச்சிருந்துருக்கும். ஆனால் இப்போ வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் பரவாயில்லன்னு சொல்லலாம். முன்னே இருந்ததுக்கு இப்போ கொஞ்சம் பரவாயில்ல தான். சரிங்களா? இந்த குரு வக்கரமடையினால் என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுதுன்னா, மூணாம் அதிபதி வக்கரமாகிறார், பன்னெண்டாம் அதிபதி வக்கரமாகிறார். அப்போ முயற்சி இனிமேல் நல்ல ஒரு வேகமான ஒரு முயற்சி எடுக்க போகிறீங்கன்னு அர்த்தம். வேகமாக நீங்கள் செயல்பட போகிறீங்கன்னு அர்த்தம். மகர ராசிக்காரங்களே வந்து பார்த்திங்கன்னா துடிப்பானவர்களாக இருப்பாங்க, உழைப்புக்கு சொந்தக்காரவங்க. ஒரு வேலை கொடுத்தா கரெக்டாக செஞ்சு முடிப்பாங்க. ஒரு தொழிலை ஆரம்பிக்கணும்னா கரெக்டாக பண்ணுவாங்க. தொழிலை தொழிலுக்குண்டான வேலைக்குண்டான ராசியே இந்த மகர ராசி தான். ஏன்னா கர்மஸ்தானம், கர்ம காலபுருஷ தத்துவப்படி பத்தாம் இடம். இப்போ உங்கள் தொழில் இனிமேல் நல்லாயிருக்கும், வேலை நல்லாயிருக்கும், இழந்ததெல்லாம் மீட்டெடுப்பீங்க. இதுக்கு முன்னாடி வாழ்ந்த வாழ்க்கையை விட இனிமேல் உங்கள் லைஃப் அப்கிரேட் ஆகும். நல்ல ஒரு வாழ்க்கை வாழ போகிறீங்க, அதில் சந்தேகமே கிடையாதுங்க. குரு அஞ்சாம் இடத்துல வக்கரமாற என்ன அர்த்தம்? நல்ல ஒரு முயற்சி பண்ண போகிறீங்க, விடாமல் முயற்சி பண்ண போகிறீங்க, ஒரு துடிப்பாக செயல்பட போகிறீங்கன்னு அர்த்தம். சரிங்களா? ஏன்னா குருங்கிறது வேகமாக செயல்பட போகிறார். ஏன்னா வக்கரமாகறதுனால ஒரு இயல்புக்கு மீறி இயல்புக்கு மாறான பலனை கொடுப்பார். வக்கரம்னா என்ன? ஸ்டெடி இல்லைன்னு அர்த்தம். ஒருத்தர் நடந்து போயிட்டு இருக்காரு, இல்லை அப்படி ஜாகிங்கோ இல்லை வாக்கிங்கோ போயிட்டு இருக்காரு, அப்படியே ஒரு ரிவர்ஸை வந்து எப்படி இருக்கும், ஒரு பின்னோக்கி வந்தால் ஒரு இருந்தால் எப்படி இருக்கும், அந்த தான் அங்கே வக்ரம்னு சொல்கிறாங்க. அப்போ வக்ரம்ங்கிறது கிரகம் வந்து ஸ்டெடி இல்லைன்னு அர்த்தம். பின்னோக்கி நகர்ற மாதிரி இருக்கும், பின்னாடி அது பின்னாடி வராது, ஆனால் பின்னோக்கி செயல்படுற மாதிரி இருக்கும், ஆனால் வேகமாக செயல்படும். இதே தான் அந்த இதே பலன் தான் உங்களுக்கு கொடுக்க போகுது. அப்போது குரு வேகமாக செயல்படுறதுனால நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். ஏன்னா அஞ்சாம் இடங்கிறது ஒன்பதாம் இடங்கிறது அதிர்ஷ்டம். அஞ்சாம் இடத்திற்கு அதிபதி வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன். அந்த சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் உங்கள் ராசிக்கு வந்து யோகாதிபதியாக தான் வருவார். அவர் பத்தாம் அதிபதியாக வருவார். அப்போ அஞ்சாம் இடத்துல குரு இருக்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு சில விஷயங்கள் கண்டிப்பாக கொடுத்துரும். சுக்கிரனோட வீட்டில் இருக்க குரு வந்து ஒரு நல்ல ஒரு சுபகிரகத்தோட வீட்டில் இருக்க குரு நல்ல ஒரு அமைப்பாக தான் இருக்கும். உங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும்.
நல்ல புத்திர பாக்கியம் கிடைக்கும், குலதெய்வ அனுகிரகம் கிடைக்கும், நல்ல வேலை கிடைக்கும். தொழில் இல்லாமல் இருக்கவங்களுக்கு தொழில் ஆரம்பிப்பீங்க, வெளிநாடு போவீங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். கவலையப்படாதீங்க, சரிங்களா? ஏன்னா குரு வந்து பாருங்கள் ஒன்பதாம் இடத்தையும் பார்க்குறாரு. அப்போ வெளிநாட்டு பிரயாணம் சக்ஸஸ் ஆகுது. அப்பாவோட சொத்து கிடைக்கும், பூர்வீக சொத்து கிடைக்கும், அதிர்ஷ்டம் கிடைக்குது. அதிர்ஷ்டம்னா என்ன? நல்ல வேலை, நல்ல தொழில், வேலை மாற்றம், இல்லை தொழில் மாற்றம், தொழிலில் லாபம், வேலையில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொமோஷன் கிடைக்கிறது, அரசாங்க வேலை கிடைக்கிறது, நல்ல நண்பர்கள் அறிமுகமாகுது. இதெல்லாமே அதிர்ஷ்டம்தான் உங்களுக்கு. அப்போ இதெல்லாமே மகர ராசி நேயர்களுக்கு கிடைக்க போகுதுன்னு அர்த்தங்க, சரிங்களா? நல்லா இருக்க போகிறீங்க. ஏன்னா எவ்வளோ கஷ்டத்தை பார்த்துட்டீங்க, எவ்வளோ சனி வந்து எவ்வளோ பிரச்சனை கொடுத்துருப்பார், எவ்வளோ சோதனை கொடுத்துருப்பார். உடம்புல உயிரை தவிர எல்லாத்தையும் இழந்திருப்பீங்க. அதுதான் உண்மை. மனுஷன் உடம்புல உயிரை தவிர உயிரை தவிர எல்லாத்தையும் இழந்திருப்பாங்க மகர ராசி நேயர்கள். சொத்தை இழந்திருப்பீங்க, வீடு இழந்திருப்பீங்க, நிலத்தை இழந்திருப்பீங்க, வேலையை இழந்திருப்பீங்க. தொழிலே ஆரம்பித்த அவங்களாம் பார்த்திங்கன்னா தொழில் இல்லாமல் தொழில் அப்படியே க்ளோஸ் பண்ணிவிட்டு வீட்டோட முடங்கி கிடக்குறாங்க, கடன்காரனாக மாறியிருக்காங்க. இவங்க அடுத்தவங்களுக்கு கடன் கொடுத்துட்டு இருந்தாங்க, இப்போ இவங்களே கடன்காரனாக மாறியிருக்காங்க. அந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடந்தது, நடந்துகிட்ருக்கு. இது எல்லாமே மாறும், உங்கள் தலையெழுத்து மாறும், சரிங்களா? நல்லா இருக்க போகிறீங்க, பயப்படாதீங்க, சரிங்களா? ஏன்னா இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக மகர ராசிக்காரங்க அப்படியே கொஞ்சம் எழுந்து வந்துட்டு இருக்கீங்க. இப்போ தான் ஒரு வெளிச்சம் தெரியுது உங்களுக்கு. ஏன்னா அஞ்சில் குரு இருக்கார், உங்கள் ராசி பார்க்குறார், உங்கள் மேலே ஒரு வெளிச்சம் படுது. பெரிய கஷ்டங்கள் இனி வராது, பெரிய பிரச்சனைகள் வராது. சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் அவங்களால ஈஸியாக சமாளிக்க முடியும். பெரிய கண்டங்களோ பிரச்சனைகளோ அசிங்கமாக அசிங்கமாக அவமானமோ தேவையில்லாத சிக்கல்களோ எதுவும் உங்களுக்கு வரப்போகிறதே கிடையாதுங்க. இருந்த நிலைமையை விட அடுத்த நிலைமை, அடுத்த ஒரு உயர்வான ஒரு வாழ்க்கை தான் வாழ போகிறீங்க தவிர கீழே வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. விழுக மாட்டீங்க, கவலைப்படாதீங்க, சரிங்களா? இந்த காலகட்டங்கள் நல்லா இருக்குங்க. ஐடி ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தகவல் தொடர்பு துறையில் இருக்கவங்களுக்குலாம் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வெளிநாடு போக முடியாமல் இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் வெளிநாடு போக முடியும். நீங்கள் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் பண்ணுவீங்க, நடக்கும், தடங்கள் வராது. பணம் இல்லைங்களா, பணம் வரப்போகுது. கடன் அதிகமாக இருக்குங்களா, கடனை கொஞ்சம் கொஞ்சமாக அடைக்க போகிறீங்க. குடும்பத்தில் நிம்மதி இல்லையா, குடும்பத்தில் நிம்மதி கிடைக்க போகுது. எப்படி சமாளிச்சிருவீங்க? ஏன்னா மகர ராசி நேயர்களே திறமைசாலி தான், அதில் சந்தேகமே கிடையாது. எப்படி சமாளிப்பீங்க? ஏன்னா சரராசி, சரம்ங்கிறது வேகமாக நகரக்கூடிய ராசி, துடிப்பானவர்களாக இருப்பீங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி உழைப்புக்கு தொழிலுக்கு சொந்தக்காரங்களாக இருப்பீங்க. நல்ல ஒரு காலகட்டம். இந்த குரு வக்ரமாகறனால பெருசாக எந்த ஒரு சோதனையும் உங்களுக்கு வராது, புதுசாக எந்த ஒரு பிரச்சனையும் உருவெடுக்காது, பயப்பட வேண்டாம். மனசில் ஒரு நிம்மதி கிடைக்கும், தைரியம் கிடைக்கும், ஒரு உத்வேகத்தோடு செயல்பட போகிறீங்க. வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு நல்ல வேலை கிடைச்சிருங்க. வேலையை விட்டு உங்களை நீக்கினவங்களுக்கெல்லாம் பாருங்கள், வேற ஒரு இடத்துல நல்ல இந்த வேலையை விட அந்த வேலை அந்த வேலை உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்ல சம்பளத்துக்கு தான் போய் சேர போகிறீங்க. உங்களை யார் யார் உங்களை வந்து அசிங்கமானப்படுத்துனாங்களோ, உங்களை ரொம்ப உங்களை வந்து பார்த்திங்கன்னா அசால்ட்டாக நினச்சாங்களோ அவங்க முன்னாடி கௌரவமான ஒரு வாழ்க்கை, ஒரு உயர்வான ஒரு வாழ்க்கை கண்டிப்பாக மகர ராசினியர்கள் வாழ்ந்து காமிக்க போகிறீங்க. அதில் சந்தேகமே கிடையாது. ஏன்னா உங்களுக்கு ஏழரை சனி முடிய போகுது. உங்களுக்கு பிப்ரவரி நாலாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு பார்த்திங்கன்னா குரு வக்ரம், அது வரைக்கும் வக்ர பயிற்சி நடக்கும், வக்ரம் நடக்கும், வக்ரமாக இருப்பார் குரு. உங்களுக்கு மார்ச் கடைசியிலலாம் பார்த்தீங்கன்னா ஏழரை சனியே உங்களுக்கு முடிஞ்சிடும்.
ஏப்ரல் ஸ்டார்டிங்லேருந்தே பாருங்கள் உங்கள் லைஃபே மாறும். இப்போவே உங்களுக்கு நல்லா தான் இருக்குது. அடுத்த அடுத்த வருஷமெல்லாம் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக நிலமை மாறும். அதில் மாற்றமே கிடையாது, சந்தேகமே கிடையாது. கண்டிப்பாக நல்ல ஒரு வேலையோட நல்ல ஒரு தொழிலோட இந்த நாலு மாத காலகட்டங்களும் கண்டிப்பாக நல்லா தான் இருப்பீங்க. பெருசாக எந்த பிரச்சனையும் வராது. நான் முன்னாடி சொன்ன மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. சரிங்களா? நீங்கள் என்ன ஆரம்பிக்கிறீங்களோ அதெல்லாம் ஆரம்பிங்க. சொத்து வாங்கலாம், இடம் வாங்கலாம், வீடு வாங்கலாம், வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணலாம். புதுசாக வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்களா ஆரம்பிக்கலாம். வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்களா வாங்கலாம். வாகனம் மாற்றணும்னு நினைக்கிறீங்களா தாராளமாக நீங்கள் மா மாற்றலாம். நல்ல வாகனமே உங்களுக்கு அமையும். சொந்த தொழில் ஆரம்பிக்கிறவங்க அளவாக முதலீடு போட்டு ஆரம்பிங்க. ஏழரை சனி முடிஞ்சதுக்கப்புறமே நல்ல ஒரு பிக்கப் இருக்கும் உங்களுக்கு, நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். வேலைக்கு வந்து ட்ரை பண்ணிகிட்டு இருக்குங்க சார், வெளியூருக்கு வேலை ட்ரை பண்ணுறோம், வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம், உங்களுக்கு கிடைக்குமான்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்கும் நல்ல ஒரு வேலை. நீங்கள் இருக்கிற இடத்துலேருந்து வெளியூர் வெளிமாநிலம் போனீங்கன்னா இன்னும் நல்ல ஒரு வேலையை உங்களுக்கு கிடச்சிரும். உள்ளூர்லேயே இருக்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு வேலை கிடச்சிரும். சரிங்களா? ஏன்னா ஜாதகத்தில் எட்டு பன்னெண்டாம் இடம் சம்மந்தப்பட்டு குருவில் சுக்கிரன் சம்மந்தப்பட்டால் கண்டிப்பாக வெளிநாட்டில் தான் அல்லது வெளியூரில் தான் செட்டில் ஆவாங்க. உங்கள் ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்கள். நீங்கள் என்ன கர்மாவை அனுபவிக்க பிறந்திருக்கீங்க, நல்ல கர்மா அனுபவிக்க பிறந்திருக்கீங்களா, கெட்ட கர்மா அனுபவிக்க பிறந்திருக்கீங்களா? ஒரு மனுஷனோட வாழ்க்கை தீர்மானிக்கிறது நவகிரகம் தான். ஒம்பது கிரகத்தோட தாக்கம் தான் மனுஷனோட உடம்புல இருக்குது. அதை தான் அனுபவிச்சுட்டு இருக்காங்க எல்லாருமே, அதான் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. நல்ல கர்மாவா கெட்ட கர்மாவா? நல்ல கர்மானா நல்லது நடக்குது, நல்லது நடந்துட்டு தொடர்ந்து ஒருத்தருக்கு நல்லதே நடக்கும். கெட்ட கர்மானா தொடர்ந்து ஒருத்தர் கெட்டதே தான் நடக்கும். ஆனால் நல்லவங்களா இருப்பாங்க, ஆனால் கெட்டதே நடக்கும். இது கர்மா, முன்ஜென்ம கர்மா. இது சஞ்சித கர்மம், பிராப்த கர்மம், கிரியமான கர்மம். ஏன்னா கர்மஸ்தானாதிபதி சனி தான். அந்த சனியுடைய ராசியில் தான் நீங்களே பிறந்திருக்கீங்க. அப்போ நீங்கள் எதை அனுபவிக்க பிறந்திருக்கீங்க, நல்லதா கெட்டதா பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. அதை பார்த்தா தான் நம்ம துல்லியமாக சொல்ல முடியும். அவங்கவுங்க வயசுக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்கும். சரிங்களா? உங்கள் பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகம், பர்சனல் ஹாரோஸ்கோப் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சுடுங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக துல்லியமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இனி என்ன நடக்கும், என்ன நடக்காது, எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், இனி என்னென்னலாம் உங்கள் வாழ்க்கை நடக்க போகுது, என்னென்னலாம் சந்திக்க போகிறீங்க, என்னென்னலாம் அனுபவிக்க போகிறீங்க, அக்யூரேட்டாக நூறு சதவீதம் துல்லியமாக தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்குவோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.